வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு டூ பெட்ரூம் ஃப்ளாட்டு, கொளத்தூர் பூம்புகார் நகர் பக்கத்தில் வருதுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஃப்ளாட்டு, நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ஃப்ளாட்டை பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ளாட்டு தாங்க சேலு. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு south facing ஃப்ளாட்டு. இது ஒரு டபுள் பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோர். இது double bedroom first floor with two toilets, balcony இருக்குது. முக்கியமாக இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா யூடிஎஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த ஃப்ளாட் ஏரியா வந்து thousand thirty square feet. U D S பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு இந்த ஃப்ளாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு car parking, covered car parking இருக்குது. அதுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் டாக்குமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணி தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா six seventy five square feet வரும். நல்ல யூடிஎஸ் அறுபத்தஞ்சு பர்சன்ட் மேலே வருது. கன்ஸ்ட்ரக்ஷனும் நல்ல கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. இது ரெப்யூட்டட் பில்டர் பண்ணது. ஏர் கிராக்ஸ் கூட இருக்காது. இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே ஓல்டு, sixteen years old சொல்லலாம் ஃப்ளாட்டு. இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் land ஏரியாவில் நாலு ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க. அதில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு ஃப்ளாட்டு, சின்ன ஃப்ளாட்ஸு, அது போக ஒரு கார் பார்க்கிங் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு ஃப்ளாட்டு. நம்ம ஃப்ளாட்டு தான் அந்த பில்டிங்லேயே பெரிய ஃப்ளாட்டுங்க. முப்பது அடி ரோடு, வெறும் கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் பில்டிங்கு, நல்ல ஸ்ட்ரக்சரு. இந்த ஃப்ளாட்டை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அறுபத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணுறாங்க, நெகோஷியபிள் பண்ணி தருவோம். பிவிசியில் ஃபுல்லாக வுட் ஒர்க்கெலாம், கபோர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. அது போக தேர்ட்டி ஃபீட் ரோடு, கிரவுண்ட் வாட்டரும் நல்லாயிருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனுக்கு போங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷனாக உடனுக்கு வரும், உடனுக்குடன் உங்களுக்கு வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.